Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
குறிப்பாக தமிழ்நாடு திமுக அரசினுடைய சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது ரொம்ப மோசமாக இருக்கு.
வாரமே சேலத்தில் அதிமுக பிரமுகர் ஒருத்தரை கொன்னாங்க, அப்புறம் Armstrong கை கொன்னாங்க, பாமக பிரமுகர் ஒருத்தரை கொலை பண்ணுறதுக்கான முயற்சிகள் நடந்திருக்கு.
அரசியலில் இருக்கக்கூடிய தலைவர்கள் கொல்லப்படுறாங்க, நிர்வாகிகள் கொல்லப்படுறாங்க. இப்போ இதுலலாம் ஸ்டாலின் அரசாங்கத்தினுடைய செயல்பாடு எப்படி இருக்கு?
பார்த்துக்கோங்க, இருந்தால் நான் ரொம்ப சீரியஸாக இருப்பேன், எல்லாமே இரும்பு கரம் கொண்டு நடக்குவேன் எல்லாம் சொல்கிறாரு. அவர் சொல்கிற விஷயம் அதிகாரிகள்கிட்ட அவர் பேசுகிற விஷயம், சூப்பரண்டா போலீஸ்ட்ட அவர் பேசுகிற விஷயம், கீழ் லெவலில் இருக்கிற இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ ரீச் ஆகுதான்னா ரீச் ஆகுதான்னு தெரியல. ரீச் ஆனால் தானே வேலை செய்யும், கேப் இருக்குது.
அப்போ கேப் இருக்கா? போலீஸ் கமிஷனர், சென்னை சிட்டி கமிஷனரா மாத்திருக்காங்க.
அதான் சார், இதெல்லாம் வந்து ஒரு டேமேஜ் கண்ட்ரோல் எக்ஸசைஸ். இதெல்லாம் வந்து எதுன்னா அரசாங்கத்துக்கு மேலே விழுற விமர்சனம் இருக்கு இல்லையா, அந்த விமர்சனத்தை வந்து கொஞ்சம் மட்டுப்படுத்துகிற விஷயங்கள், அதெல்லாம் டைல்யூட் பண்ணுற விஷயங்கள்.
இல்லை, இயல்பா திமுக ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் இந்த மாதிரி குற்றச்சாட்டு எழுப்பப்படுது.
இப்போ Armstrong விஷயத்திலே எடுத்துக்கோங்களேன், இவருடைய உயிருக்கு ஏதோ ஏதோ ஒரு அச்சுறுத்தல் அங்கே இருக்குது அப்படின்றது இன்டெலிஜென்ஸ்க்கு தெரியாது இருக்கு. அப்போ எவ்வளவோ ரவுடிகள் இருக்காங்க, அந்த ரவுடிகளோட விஷயம் இதெல்லாம் நீங்கள் ட்ராக் பண்ணுறீங்களா இல்லையா?
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த விவாதத்தில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் திரு பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் Armstrong படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. அதை தொடர்ந்து தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு விவாதம் வந்து எழுந்திருக்கு. குறிப்பாக தமிழ்நாடு திமுக அரசினுடைய சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது ரொம்ப மோசமாக இருக்குது அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் வைக்கப்படுது பரவலாக. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த மாதிரியான ஒரு பெர்செப்ஷன் அல்லது பார்வை ஏன் குறிப்பாக எதிர்கட்சிகளால் வைக்கப்படுது அப்படின்னா வந்து உங்களுக்கு சமீபத்தில் கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட் நடந்தது. இங்கே கள்ளச்சாராயம் சாப்பிட்டு அறுபத்தஞ்சு பேர் இறந்து போனாங்க. அந்த கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட் வந்து கள்ளச்சாராயத்தை தடுக்க தவறிய தமிழக அரசாங்கத்து மேலே ஒரு விமர்சனம் கடுமையாக வைக்கப்பட்டது. அந்த விமர்சனம் ஏன் கடுமையாக வைக்கப்பட்டதுன்னா, அதுக்கு ஒரு வருஷம் முன்னாடி தான் விழுப்புரத்துலேயும் மரக்காணத்துலேயும் கள்ளச்சாராயம் சாப்பிட்டு இறந்து போனாங்க, இருபத்தி மூணு பேர் இறந்து போனாங்க. ஸோ தொடர்ந்து இந்த சம்பவங்கள் அப்போ நடக்கும்போது ஏன் தடுக்காது இருக்காங்க போலீஸு, காவல்துறை, வருவாய்த்துறை இவங்கெல்லாம் வந்து? அப்போது அதோடைய அந்த அதை பற்றின விமர்சனம் இல்லை, அது அந்த அரசாங்கத்தோட அந்த செயலற்ற ஒரு தன்மை அல்லது அரசு அதிகாரிகளின் மெத்தனம், அலட்சியம், கடமையை தவறிய ஒரு விஷயம், இதெல்லாம் ஒன்றுபட்டு ஒரு விமர்சனமாக, கடுமையான விமர்சனமாக ஆளுகின்ற அரசின் மீது, குறிப்பாக முதல்வர், காவல்துறையை கைவசம் வைத்திருக்கிற முதல்வர் மீது விழதை நம்ம பார்க்குறோம். இது வந்து எதிர்கட்சிகள் பண்ணுற ஒரு அரசியல் தான். அதில் வந்து நம்ம வந்து அது தவறுலாம் சொல்ல முடியாது. எதிர்கட்சிகள் இப்படி தான் செய்வாங்க. இப்போ இந்த இடத்துல திமுக இருந்தாலும் அவங்க தான் செய்வாங்க. பட் ஆனால் அதுக்கு அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா இப்போது இப்போ Armstrong உடைய மரணம் வந்து அது இன்னும் கொஞ்சம் அந்த விஷயத்துக்கு இன்னும் கொஞ்சம் பெரிய இதில் இதில் வந்து நெருப்பில் வந்து மேலும் கொஞ்சம் பெட்ரோலை ஊற்றுற மாதிரியான விஷயங்களா வந்திருக்கிறத பார்க்குறோம். சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்ற அந்த வாதத்துக்கு மேலும் வலு சேர்க்கிற விஷயமா அந்த Armstrong கொலை அமைந்து விட்டது என்பது
உங்களோட பார்வையில எப்படி பாக்குறீங்க சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் எப்படி இருக்குன்னு?
இல்லை, அதுதான் நான் சொல்ல வரேன். அவங்க பார்க்குறாங்க அவங்க ஆக்சுவலாக. பட் என்னுடைய பார்வை என்னென்னா, சட்டம் ஒழுங்குன்றதுக்கு ஒரு நெரேஷன் இருக்குது ஆக்சுவலாக, ஒரு அதுக்கு ஒரு நெரேட்டிவ் இருக்குது. சட்டம் ஒழுங்கு அப்படின்னா என்னென்னா, இப்போ தனிப்பட்ட முறையில் இப்போ அண்ணாமலை கூட அறிக்கை விட்டுக்கிறது நூற்றி முப்பத்தொம்போது கொலைகள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. அது நடந்திருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. தனிப்பட்ட முறையில் இப்போ போன வாரமே சேலத்தில் அதிமுக பிரமுகர் ஒருத்தரை கொன்னாங்க, அப்புறம் Armstrong கை கொன்னாங்க, பாமக பிரமுகர் ஒருத்தரை கொலை பண்ணுறதுக்கான முயற்சிகள் நடந்திருக்கு. இது தனிப்பட்ட முறையில் பல கொலைகள். நேற்று கூட ஏதோ ஒரு திமுக மகளிர் அணி யாரோ கொலை பண்ணியிருக்காங்க. அது ஏதோ கள்ளக்காதல் ஏதோ ஒரு விஷயம் வச்சுக்கோங்க, சொத்து தகராறு, ஜெய ஜெயச்சந்திரன் அவர் இறந்து போனார்.
திருநெல்வேலியில காங்கிரஸ் மாவட்ட செயலர்
இது மாதிரி பல விஷயங்கள். ஜெயச்சந்திரன் விஷயத்தில் நீ யார், ஜெயக்குமார் விஷயத்தில் நீ யார் என்ன ஏதுன்னே கண்டுபிடிக்கல அவங்க ஆக்சுவலாக.
ஜெயக்குமார்
ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது கண்டுபிடிக்காத கொலைகளில் ராமனுஜம் கொலை மாதிரி ஜெயச்சந்திரன் ஜெயக்குமார் கொலையும் ஒன்றாயிடும் போல இருக்குது. கிட்டத்தட்ட இதுவரையும் வந்து எதுவுமே அது பிரேக் த்ரூவே இல்லாத இருக்குது, சிபிசிஐடி போட்டு கூட. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த சட்டம் ஒழுங்குன்னா என்னென்ன ஆக்சுவலாக வந்து இப்போ தனிப்பட்ட இந்த மாதிரியான விஷயங்கள் சமூகத்தில் வந்து ஒரு ஒரு அதிர்வலைகளை எழுப்பும் ஆக்சுவலாக. ஐயோ என்னடா அது இப்படி நடக்குது, பட்டப்பகல்லே வெட்டுறானே அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்தை கலப்பும். பட் அதுவே வந்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு காரணமாக அமையுமானா அது காரணம் கிடையாது ஆக்சுவலாக. என்னென்னா ஒரு சட்டம் ஒழுங்கு கெட்டு போகிறதுக்கு என்னென்னா ஒரு சொசைட்டியை பாதிக்கப்படணும் ஆக்சுவலாக. ஒரு தனிப்பட்ட இப்போ ஒரு நீங்கள் காத்தால எழுந்துக்கிறீங்க, உங்கள் வீட்டில் எழுந்து உங்கள் வீட்டில் வேலையை பார்க்குறீங்க, வெளில வர்றீங்க, பஸ்ஸில் ஏறுறீங்க, ட்ரெயினில் வர்றீங்க, உங்களுக்கு எந்த இடத்துல எந்த பிரச்சனையும் நீங்கள் வரீங்க, உங்கள் வேலையை பார்க்குறீங்க. ஆனால் இதே மணிப்பூரில் இருக்கிறவன் வந்து வீட்டை விட்டு வெளில கிளம்பி திரும்பி வீட்டுக்கு போகிறானான்றது தெரியாது ஆக்சுவலாக. அதுதான் அங்கே தான் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வருது. ஒரு சொசைட்டிக்கு பாதிப்பு ஏற்படும் போது, ஒரு ஒரு அவனுடைய ஒரு இயல்பான பணிகளை வந்து செய்ய முடியாத போகும்போது, இல்லை வெளியில் ரோட்டில் நடமாட முடியாத நிலையில் இருக்கும்போது, இதெல்லாம் தான் வந்து அந்த அளவுக்கு மோசமான விஷயங்கள் நடக்குது. வெளியில் எல்லாமே வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கிற சூழல் இருக்குது அப்படின்னா அது சட்டம் ஒழுங்குல வரும். அப்போ இதெல்லாம் வந்து
இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட கொலைகள்லாம் அதை நோக்கி நகர்றதுக்கான புள்ளியா பார்க்க முடியாதா?
இல்லை, அது நகர்றதுக்கான புள்ளியாக நம்ம பார்க்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒரு ஒயிட் ஸ்ப்ரெட்டாக ஒரு கலவரம், ஒரு ஒரு ஜாதி கலவரம் வச்சுக்கோங்களேன். இப்போது நிறைய ஜாதி கலவரங்கள் நடக்குது. எனக்கு திமுக ஆட்சி வந்த பிறகு பெரிய அளவுக்கு எந்த ஜாதி கலவரங்களும் நடந்த மாதிரி இதுவரையும் எனக்கு ஃபிகர்ஸ் எதுவும் இல்லை. இன்ஃபேக்ட் சவுத்தில் வந்து நல்லா தான் இருக்கிற எல்லாமே. தே முக்குலத்தோர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. பெரிய அளவுக்குலாம் ஒரு பிரச்சனையும் அங்கே ஓடலை. இங்கேயும் வன்னியர்களுக்கும் தலித்துகளுக்கும் பெரிய அளவுக்கான பிரச்சனைகளில் ஒரு கலவர அளவுக்குலாம் எந்த ரேஞ்சிலும் இங்கே போகலை. இது இதுக்கு முன்னாடியெல்லாம் சவுத்தில் தொண்ணூற்றி ஏழில் நடந்த கலவரத்தை நம்ம பார்த்துருக்கோம். நம்ம எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தபோது விழுப்புரத்தில் நடந்த விஷயங்கள்லாம் பார்த்துருக்கோம். அதெல்லாம் வேறு விஷயம். பட் ஆனால் பெரிய அளவுக்கு கலவரங்கள் எதுவும் கிடையாது. தனிப்பட்ட முறையில் கொலைகள் நடக்குதுன்னா நடக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை நோக்கி போதானா அதெல்லாம் எதை நோக்கி போகிறதுன்னா, இந்த போலீஸ் வந்து ஒரு செயலற்ற தன்மையில் இருக்குது, அவங்க இன்டெலிஜென்ஸ் சரியில்லை, கீழ் லெவலில் வந்து போலீஸுடைய செயல்பாடுகளை பற்றின ஒரு கேள்விக்குறி எழுப்புற விஷயமா தான் இதெல்லாம் பார்க்குறேனே தவிர, அரசாங்கத்தோட நிர்வாகம் நேரடியாக மோசமாக போச்சு அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் சேர சேர அரசாங்கத்துக்கு வந்து ஒரு ப்ரெஷர் அப்ளை ஆகிட்டே இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்க, இதுலேருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள, இந்த விமர்சனத்துலேருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள அவங்க என்ன பண்ணுறாங்க, கள்ளக்குறிச்சியில் உடனே சூப்பரண்டா போலீஸை சஸ்பெண்ட் பண்ணு, போலீஸ்காரன் இன்ஸ்பெக்டரை சஸ்பெண்ட் பண்ணு, கான்ஸ்டபிளை சஸ்பெண்ட் பண்ணு, கலெக்டரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணு, ஒரு நபர் கமிஷனை போடு, என்கொயரியை போடு, அங்கே நான் நஷ்ட ஈடு கொடு, ஏதோ ஒரு வகையில் பண்ணுறாங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா உடனே சிபிசிஐடிக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுங்க கேஸை, அங்கேயும் சிபிசிஐடிக்கு ஹேண்ட் ஓவர்.
போலீஸ் கமிஷனரை மாத்தி இருக்கிறாங்க.
ஆ
போலீஸ் கமிஷனர், சென்னை சிட்டி கமிஷனரா மாத்திருக்காங்க.
அதான் சார், இதெல்லாம் வந்து ஒரு டேமேஜ் கண்ட்ரோல் எக்ஸசைஸ் சார். இதெல்லாம் வந்து எதுன்னா அரசாங்கத்துக்கு மேலே விழுற விமர்சனம் இருக்கு இல்லையா, அந்த விமர்சனத்தை வந்து கொஞ்சம் மட்டுப்படுத்துகிற விஷயங்கள், அதெல்லாம் டைல்யூட் பண்ணுற விஷயங்கள். பாருப்பா கவர்மெண்ட் ஒரு ஆக்ஷன் எடுத்துருக்கு பாருப்பா, போலீஸ் கமிஷனே மாற்றிட்டாங்க, அந்த போலீஸ் கமிஷனர் செயலற்றராக இருந்தார். இப்போ Armstrong விஷயத்துலேயே எடுத்துக்கோங்களேன், Armstrong வந்து ஒரு ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு தலைவராக அந்த பகுதியில் விளங்கியிருக்கார். அவர் நல்லதும் பண்ணார், கெட்டதும் பண்ணார். அவரை பற்றின ஒரு கலவையான ஒரு எண்ணம் தான் மக்கள்கிட்ட இருக்குது. அவருடைய கொலை கூட வந்து ஒரு கலவையான ஒரு மிக்சடான ஃபீலிங்ஸ் தான் மக்கள்கிட்ட எழுப்பியிருக்கு. அது ஒரு பக்கம் இருந்தால் கூட அந்த ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் ஒரு செம்பியம் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் இந்த விஷயங்கள் நடக்குதுன்னா, அவர் செம்பியத்தில் அடிக்கடி வந்துட்டு போகிறார் அப்படின்னா, அந்த செம்பியம் போலீஸ் ஸ்டேஷனோ இல்லை அந்த வடக்கு பகுதியில் இருக்கிற அந்த குறிப்பிட்ட பகுதியில் இருக்கிற அந்த காவல் மண்டலத்தில் இருக்கிற அந்த இன்டெலிஜென்ஸு அவங்களோட ரோல் என்ன ஆக்சுவலாக? அந்த தலைவர் வந்து ஏதோ அவருக்கு அவர் வந்து அவருக்கு ரெண்டு பக்கம், ஆமாம், அவருக்கு ரெண்டு பக்கமும் இருக்குது.
இத்தனைக்கும் அவர் ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர்.
அவருக்கு அவருக்கு இருட்டான பக்கமும் இருக்குது, நல்ல பிரகாசமான வெளிச்சமான பக்கமும் ரெண்டு பக்கம் இருக்குது. அப்போ அவர் மேலே ஏதோ ஒரு பழிக்கு பழி வாங்குறதுக்கு ஏதோ ஒரு கும்பல் காத்துட்ருக்கு, இல்லை இவர் வந்து இவருடைய உயிருக்கு ஏதோ ஏதோ ஒரு அச்சுறுத்தல் அங்கே இருக்குது அப்படின்றது இன்டெலிஜென்ஸ்க்கு தெரியாது இருக்காது. அப்போது அங்கே இருக்கிற இன்டெலிஜென்ஸு, லோக்கல் இன்டெலிஜென்ஸு அவங்க வந்து இவருடைய உயிருக்கு யாரால பாதுகாப்பு ஆபத்து வரும், அது எப்படி வரும், எந்த சூழலில் வரும், இவர் தனியாக போனால் எப்படி வரும். சி அவர் வந்து அந்த மாதிரியான விஷயங்களை கேதர் பண்ணால் தான் இன்டெலிஜென்ஸ் இருக்குது ஆக்சுவலாக. நீங்கள் ச நான் இப்போது எவ்வளவோ ரவுடிகள் இருக்காங்க, அந்த ரவுடிகளோட விஷயம் இதெல்லாம் நீங்கள் ட்ராக் பண்ணுறீங்களா இல்லையா? பல ரவுடிகளோடைய இதை நடமா நடமாட்டங்களும் நீங்கள் ட்ராக் பண்ணுறீங்க. லோக்கல் இன்டெலிஜென்ஸ் ட்ராக் பண்ணுது, அவன் அந்த ரவுடி வெளியில் வந்து எங்கே போயிருக்கான், இந்த ரவுடி வெளியில் இருந்து எங்கே போயிருக்கான், இங்கே நடந்த கொலைக்கு அவன் காரணமாக, இங்கே நடந்த கொலைக்கு அவன் காரணமானு ஒரு இன்டெலிஜென்ஸோட நெட்வொர்க் அங்கே ஒர்க் பண்ணுது இல்லை. அப்போது இந்த மாதிரியான அரசியல் தலைவர்கள் அவங்க மேலே வந்து பலவிதமான ஒரு அச்சுறுத்தல்கள் இருக்கும்போது அப்போது அதை வந்து மானிட்டர் பண்ணி அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ண வேண்டியது இன்டெலிஜென்ஸோட வேலையா இல்லையா? வேலை தான் ஆக்சுவலாக. அப்போ நீங்கள் அதில் தவறுறீங்களா இல்லையா? தவறுறீங்க. தவறுறதுனால தான் இந்த விஷயம் நடக்குது.
பொதுவாக அரசியல் தலைவர்கள்னாலே அரசியல் சின்ன சின்ன அரசியல் இயக்கங்கள் கூட உளவுத்துறையால கண்காணிக்கப்படுவாங்க.
ஆமாங்க,
அவங்க போராட்டத்தை ஒரு போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணாம நேரடியாக போனா கூட அங்கே போலீஸ் ஆல்ரெடி நின்றுட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்க மேல கண்காணிப்பு இருக்கும்.
ஆமாம், அந்த அளவுக்கு இன்டெலிஜென்ஸு, ஸ்பெஷல் பிரான்ச் போலீஸு, இங்கே இன்டெல் ஐஎஸ்ன்ற அந்த அமைப்பெல்லாம் சிட்டியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கு. நான் சொல்கிறது என்னென்னா, இந்த அமைப்புகள் ஏன் வந்து இவரை வாட்ச் பண்ணல, இவருக்கான அச்சுறுத்தலை ஏன் சொல்லலை? ஏற்கனவே ஆற்காடு சுரேஷ் ஒருத்தன் இறந்து போய் கொலை பண்ணப்பட்டிருக்கான், அதோட தொடர்ச்சி ஒன்று இருக்குது, அது அவன் தம்பி ரவுடியாக இருக்கான், அவங்க ஓரளவுக்கு ஒரு நேஷனல் தேசிய கட்சியோட தொடர்பு கொண்டவங்க அதில் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் அந்த குற்றவாளிகள்லாம் அப்படிப்பட்ட தொடர்போடு இருக்கும்பொழுது நீங்கள் ஏன் வந்து இவரோட மானிட்டர் பண்ணல அப்படின்ற கேள்வி எழுது. அது வந்து நிச்சயமாக ஒரு போலீஸுக்கு வந்து அது கடமை தவறிய ஒரு விஷயம், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதனால் வந்து இது வந்து கடமை தவறிய இந்த விஷயம் வந்து நேரடியாக வந்து காவல்துறையை கையில் வைத்திருக்கிற ஸ்டாலின் மீது விழுகிற குற்றச்சாட்டாக மாறுது ஆக்சுவலாக. அதனால் வந்து நம்ம இந்த குற்றச்சாட்டை சொல்லக்கூடாதுன்னு சொல்ல வரல, பட் இது ஒட்டுமொத்தமாக சட்டம் ஒழுங்கு ஃபெயிலியர் அப்படின்னா அதற்கான ஒட்டுமொத்தமாக நம்ம வந்து ஒரு முத்திரை குத்த முடியாது. தமிழ்நாடே அப்படியே சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படின்னா தூத்துக்குடியில் பதிமூணு பேரை கொண்டுட்டு தான் ஆட்சி பண்ணியிருந்தார் துப்பாக்கி சூட்டில். யார்? எடப்பாடி. இவரோட ஆட்சியில் தான் கொடநாடுல கொள்ளை நடந்தது. கூர்க்க பாதுகாப்புக்கு நின்று கூர்க்காவே கொலை பண்ணிட்டு போயிட்டானுங்க. அவருடைய அவங்க தெய்வமாக போத்துக்கிற அவருடைய தலைவியோட பங்களாலேயே நடந்தது. இவரால் என்ன பண்ண முடிஞ்சது? அப்போ இவரோட ஆட்சி தான் நடந்தது, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படின்னு சொல்ல முடியுமா? அதை பற்றி அவர் எதாவது பேசுகிறாரா எடப்பாடி? அதை பற்றி அதை வாயை திறக்கிறாரா? ஏதாவது சொல்கிற அவருடைய ஆட்சியில் தான் நடந்தது. ஸோ அதில் தொடர்ந்து எத்தனை மரணங்கள், அதில் கனகராஜ் இறந்து போகிறாரு, சயான் ஆக்சிடென்ட்டில் வரான், அவன் பொண்டாட்டியில் இறந்து போகுது, எவ்வளோ எவ்வளோ க கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் இறந்து போகிறாரு. இதெல்லாம் என்ன? இதெல்லாம் ஏதாவது காமிக்குது ஆக்சுவலாக. அப்போ ஒரு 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 இது இதில் ஏதோ ஒரு இந்த கிரிமினல் ஆக்டிவிட்டி தொடர்றதுக்கு காரணம் அதுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்றது தானே. இதை பற்றி ஏன் எடப்பாடி பேச மாட்டேன்றாரு? ஸோ இது விஷயங்கள் இருக்குது. அதாவது நம்ம வந்து ஒரேடியாக வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படின்றத முத்திரை குத்த முடியாது.
இல்லை, இப்போ இந்த மாதிரி கொலைகள்
ஆனால் இதெல்லாம் இதெல்லாம் வந்து அரசாங்கத்துக்கு வந்து ஒரு கெட்ட பெயரை உண்டாக்கி இருக்கின்றது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
இப்போ இந்த மாதிரியான கொலைகள் நடக்குது இல்லை, இந்த கொலைகள்ல முக்கியமாக அரசியல் அரசியலில் இருக்கக்கூடிய தலைவர்கள் கொல்லப்படுறாங்க, நிர்வாகிகள் கொல்லப்படுறாங்க, கள்ளச்சாராயத்தில் இவ்வளோ பேர் சாகுறாங்க. இப்போ இதுலலாம் ஸ்டாலின் அரசாங்கத்தினுடைய செயல்பாடு எப்படி இருக்கு? அவங்க இது தடுக்கிறதுக்கான நடவடிக்கையே வந்து ப்ராப்பராக எடுக்கிறாங்க?
சார், ஸ்டாலின் வந்து கூப்பிட்டு போலீஸ் அதிகாரிகளை கூப்பிட்டு மீட்டிங் போடுறாரு சார். ஒவ்வொரு வாட்டியும் போட்டு ஒரு சொட்டு கள்ளச்சாராயம் இருக்கக்கூடாது, பார்த்துக்கோங்க, இருந்தால் நான் ரொம்ப சீரியஸாக இருப்பேன், எல்லாமே இரும்பு கரம் கொண்டு நடக்குவேன் எல்லாம் சொல்கிறாரு. அவர் சொல்கிற விஷயம் அதிகாரிகள்கிட்ட அவர் பேசுகிற விஷயம், சூப்பரண்டா போலீஸ்கிட்ட அவர் பேசுகிற விஷயம், கீழ் லெவலில் இருக்கிற இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ ரீச் ஆகுதான்னா ரீச் ஆகுதான்னு தெரியல. ரீச் ஆனால் தானே வேலை செய்வான், கேப் இருக்குது, ரீச் ஆனால் தானே வேலை செய்வான் அவன்.
அப்போ கேப் இருக்கா?
அதில் தான் வந்து அதிகாரி பெரிய அதிகாரிகளுக்கும் அரசுக்கும் கேப் இருக்கிற மாதிரி தெரியல.
இல்லை அதிகாரிகளுக்கும் அரசுக்கும் கேப் இருக்கான்னு கேட்குறேன்.
ஆனால் கீழே நடக்கிற விஷயங்களை வந்து அரசு அதிகாரிகள் சரியாக கம்யூனிகேட் பண்ணுறாங்களா முதல்வருக்குன்றது இன்னொரு கேள்விக்குறி. இப்போ ஒரு லோக்கலில் இருக்கிற இன்ஸ்பெக்டர் ஒரு சமூக விரோத செயலுக்கு துணை போகிறான்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து அங்கே இருக்கிற அதிகாரிகள் எப்படி சொல்லுவான்? சொல்ல மாட்டான். மேலே இருக்கிறவங்க சொல்லுவான், அங்கே இருக்கிற இன்டெலிஜென்ஸ் சொல்லும். அவனும் மாமூலை வாங்கிட்டு பேசாமல் இருந்தானே என்ன பண்ணுவீங்க நீங்கள்? எல்லாமே லஞ்சம் ஊழலில் தானே சார் இருக்குது. அப்போ யார் சொல்லணும் அதை உங்களுக்கு? அங்கே இருக்கிற கட்சிக்காரன் சொல்லணும், சார் நம்ம இப்போ கட்சிக்கு பேர் கெட்டு போகுது, இல்லை வேறு யாராவது பொதுவாக இருக்கிற ஒருத்தர் சொல்லணும். அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து காலை கொடுத்து கேட்கணும்ல. நீங்கள் நீங்கள் அது நல்ல உதாரணம் ஒன்று இருக்குது. அதாவது எம்ஜிஆர் ஒரு தடவை வந்து விஐடி விஸ்வநாதன் தான் என்கிட்ட சொன்னார். அது நிறைய பேர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். வேலூரில் ஒரு பிரச்சனை ஓடிட்டுருக்கு. விஸ்வநாதனை கூப்பிட்றாரு எம்ஜிஆர், வராரு அவர். அவர் வேலூர்லேருந்து இங்கே மூணு மணி நேரம் வரத்துக்குள்ளே எம்ஜிஆர் வந்து வேலூரில் பல பேர்கிட்ட பேசுகிறாரு. இவர் வந்த உடனே இவர் சொல்லாத பல விஷயங்களை எம்ஜிஆரே சொல்கிறார்.
அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. அப்புறம் என்னென்னு கேட்டால், அங்கே இருக்கிற சினிமா டிஸ்ட்ரிபியூட்டர், அங்கே இருக்கிற தியேட்டர் ஓனர் எல்லாருமே இவங்களுக்கு இவருக்கு எம்ஜிஆருக்கு தெரிஞ்சவராக இருக்காங்க, எல்லார்ட்டையும் பேசுகிறாரு அவர். அப்போது ஒரு ஒரு விஷயம் நடந்த உடனே ஒரு சீஃப் மினிஸ்டர் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னென்ன வழிகளை கையாளுறாரு பாருங்கள். அது க கலைஞர் என்னன்னா ஒரு தொண்டரை கூப்பிட்டு கேட்பார், அந்த ஊரில் இருக்க அவனை கூப்பிடியா பேசியா அப்படின்னுவார். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு இல்லையா? வெறும் போலீஸை மட்டும் நம்பி ஓடாது சார். கீழே இருக்கிற அதிகாரிகளை மேலே இருக்கிற அதிகாரி ஏன் காட்டி கொடுக்குறான்? அவன் காட்டி கொடுக்க மாட்டான். அவன்ல அவன் கீழே இருக்கிறவன் தான் ஊழல் பண்ணிட்டு இருக்கான். எதுக்கு கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சியில் விற்கிறது கீழே இருக்கிற இன்ஸ்பெக்டருக்கு தெரியாதா? அங்கே இருக்கிற மதுவிலக்கு சூப்பரண்டா போலீஸ்க்கு, அடிஷனல் சூப்பரண்டா போலீஸ்க்கு தெரியாதா? தெரியும். அப்போ அவன் மேலே எப்படி அவன் அப்புறம் அங்கே இருக்கிற இன்டெலிஜென்ஸ் இங்கே எப்படி மேலே ரிப்போர்ட் அனுப்புவான்? அவனுக்கு கூட சேர்ந்து ஊழல் இருந்தால் எப்படி சார் வரும் ரிப்போர்ட்டு?
இப்போ எடப்பாடி பழனிசாமி இதை பற்றி சொல்லும்போது ஸ்டாலின் ஆட்சியில் வந்து போலீஸுக்கு முழுமையான சுதந்திரம் இல்லை, அதனால தான் இந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் நடக்குது, முழுமையான சுதந்திரத்தை கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறாரு.
முழுமையான சுதந்திரம் கொடுக்கறது இல்லைன்றது இவங்க போலீஸோட விஷயத்துல இவங்க இன்டர்ஃபியர் ஆகிற மாதிரி தெரியுது இல்லை. ஆனால் போலீஸே மெத்தனமாக இருக்கான்றது என்னுடைய குற்ற குற்றச்சாட்டு. அவன் போலீஸே இயல்பாகவே மெத்தனமாகிட்டான், ஊழலாக இருக்காங்க அப்படின்றது தான் பாயிண்ட் ஆக்சுவலாக.
இல்லை, இயல்பா திமுக ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் இந்த மாதிரி குற்றச்சாட்டு எழுப்பப்படுது.
இல்லை, திமு அதிமுக ஆட்சியில் வந்து போலீஸும் அதிமுகவும் ஒன்றா சேர்ந்துரும், அவங்க கூட்டுக்குள்ளே அடிச்சிட்டு இருப்பாங்க. இதில் வந்து திமுக வந்து கொஞ்சம் அதிகார அதிகார ப பலத்தோட கொஞ்சம் வந்து பேசுவாங்க. அதனால தான் இந்த விஷயங்கள்லாம் வெளில வருது. ஆக்சுவலாக அதிமுக ஆட்சியில் ஒரு எம்எல்ஏவே போலீஸ் இன்ஸ்பெக்டரோட ஒரு தோழமையாக இருந்து ஃப்ரெண்ட்லியாக இருந்து காரியத்தை பண்ணிப்பார் அவர். அது எல்லாம் பணம் முதற்கொண்டு எல்லாத்தையும் பங்கிட்டுப்பாங்க, எல்லாம் பண்ணிப்பாங்க, காரியம் நடக்கும். திமுகவில் கொஞ்சம் அதிகார ரீதியாக அதை பண்ணி இதை பண்ணி இதையே அவனையே அரெஸ்ட் பண்ண இவனையே அரெஸ்ட் பண்ணன்னு கேட்பாங்க. அதனால தான் இந்த விஷயம்லாம் வெளில வருது. இப்போ சோஷியல் மீடியா வேறு இருக்குது இல்லையா, அதனால சோஷியல் மீடியாவில் சீக்கிரம் வெளில வந்துடுது. ஒரு காலத்தில் சோஷியல் மீடியாலாம் அவ்வளோ இல்லாதனால தெரியாது இருந்தது பல விஷயம். ஸோ அதிமுகவுக்கும் போலீஸுக்கும் அதிமுக ஆட்சியில் அதிமுகவும் போலீஸும் ஒன்றா ஹேண்ட் அண்ட் க்ளவுன்ற மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் கை குலுக்கியிருந்தாங்க, எல்லாம் ஒன்றா பண்ணியிருந்தாங்க. இப்போ மேல் லெவல்லேருந்து எதுவும் போலீஸில் இன்டர்ஃபியரன்ஸ் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அப்படிலாம் இருந்ததுன்னா வந்து அது வெளியில் உடனே வந்துடும். மேல் லெவல்லலாம் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் இங்கே வந்து இன்னும் இன்டெலிஜென்ஸ் செட்டப்பு டாப் லெவலில் கீழேருந்து அவங்க போலீஸ் ஃபோர்ஸ் ஒர்க் பண்ணுற விஷயங்கள் இருக்குல்ல, அது அந்த கீழே இருக்கிற அரசுக்கு அரசோட முகம் யார் சார்? அரசோட முகம் வந்து போலீஸ் தான். அரசோட முகம் யார்? ரெவன்யூ அஃபிஷியல்ஸு. அரசோட முகம் யார்? தாசில்தார். அரசாங்கத்தோட முகம் யார்? ஆர்டிஓ. அரசாங்கத்தோட முகம் தான் கலெக்டர். இவங்கெல்லாம் வந்து இந்த இவங்க ஆஃபீஸிலலாம் ஊழல் அந்த விஷயங்கள் நடந்ததுன்னா அரசாங்கத்தோட பேர் கெட்டு போகும். அது முக்கியமாக காவல்துறை வந்து அரசாங்கத்தோட முக்கியமான ஃபேஸ். அதனால் வந்து இந்த விஷயத்தில் வந்து காவல்துறையை வந்து இன்னும் கொஞ்சம் டைட்டன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. கீழ் லெவலில் இருக்கிற காவல்துறையை இன்னும் கொஞ்சம் டைட்டன் பண்ணி அவங்களுடைய வேலைகள் வந்து ஒழுங்காக செய்கிறாங்களா, கடமையை ஒழுங்காக செய்கிறாங்களா இல்லையா, காசு வாங்குறதுலேயே முக்கியம் குறிக்கோளாக இருக்காங்களா, கீழ் லெவலில் தான்.
இங்க பிரச்சனை சுதந்திரத்துல இல்லை, டைட்டன் பண்ணணும்னு சொல்றீங்க.
மேல் லெவலில் வந்து எனக்கு ஒன்றும் பெரிய அளவுக்கு ஊழல் இருக்கிற மாதிரியோ, ஈவன் போலீஸ் வட்டாரத்தில் கூட மேல் லெவலில் ஒன்றும் பெரிய அதிகார துஷ்பிரயோகம் அது இது அந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. கீழ் லெவலில் இருக்குது, அதோட விஷயங்கள் தான் இதை அஃபெக்ட் பண்ணுது.
அப்ப கமிஷனரை மாத்துறது மூலமா இந்த மாதிரியான பிரச்சனைகளை சரி பண்ண முடியாதுன்னு சொல்லுவாரு.
கமிஷனர் ஒரு முக்கியமான பிரச்சனை கிடையாது. கமிஷனரை மாற்றுறதும் ஒரு டேமேஜ் கண்ட்ரோல் எக்ஸசைஸ் தான். கமிஷனர் வந்து கீழே இருக்கிற அசிஸ்டன்ட் கமிஷனரும் சூப்பரண்டா போலீஸ் இவரும் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸும் ஒர்க் பண்ணலன்னா அவங்கள வேலை வாங்க வேண்டியவர் இவர். ஆக்சுவலாக அது வேலை வாங்குறது விஷயம் இவர்கிட்ட இருக்குது. அங்கே என்ன நடக்குது, உங்கள் ஜோனில் என்ன நடக்குது, உங்கள் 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 சர்க்கிளில் என்ன நடக்குதுன்னு கேட்குறது இவரோட பொறுப்பு. அது கேட்காத எல்லாமே நல்லா நடக்குது, நமக்கு என்ன கவலை, நம்ம அடிஷ்னல் கமிஷனர்கிட்ட பேசினா போகிறோம் அப்படின்னு கமிஷனர் நினச்சிருந்தாருன்னா கதை நடக்காது. இவர் நேரடியாக அசிஸ்டன்ட் கமிஷனர்கிட்ட பேசினா அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியும். இவங்க போலீஸ்லலாம் ஒரு பெரிய இது உண்டு, என்னென்னா அவன் நேரடியாக இன்ஸ்பெக்டர் லெவலில் ஸ்டேஷன் லெவலெலாம் பேசுறதுக்கு யோசிப்பாங்க. சில அதிகாரிகள் தான் வந்து நேரடியாக கான்டாக்ட்லேயே இருப்பாங்க, என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுப்பாங்க. சில பேர் வந்து நமக்கு கமிஷனர் அடுத்தது அடிஷ்னல் கமிஷனர் அவர்கிட்ட பேசினா போகிறோம், அடிஷ்னல் கமிஷனர்னு சொல்கிறார் நான் ஜாயின்ட் கமிஷனர்கிட்ட பேசினா போகிறோம், ஜாயின்ட் கமிஷனர் என்ன பண்ணுவார், டெப்டி கமிஷனர் பேசினா போகிறோம், டெப்டி கமிஷனர் அசிஸ்டன்ட் கமிஷனர் பேசினா போகிறோம், அசிஸ்டன்ட் கமிஷனர் இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசினா போகிறோம். இப்படி ஒவ்வொருத்தரும் அந்த அவங்களோட ஜூரிஸ்டிக்ஷன் தாண்டாமல் அந்த புரோட்டோக்காலில் கரெக்டாக போவாங்க. இது வந்து பலவிதமான கம்யூனிகேஷனை மேலே கொண்டு வராது. ஆக்சுவலாக நீங்கள் வந்து இறங்கி கமிஷனர் வந்து இறங்கி கீழே இறங்கி ஸ்டேஷன் லெவலில் இறங்கி நீங்கள் ஒரு இன்ஸ்பெக்டர் லெவலில் வரையும் நீங்கள் எஸ்ஐ லெவல் வரையும் தெரிஞ்சுக்கணும். அந்த எஸ்ஐ யார், இந்த மண்டலத்தில் அந்த எஸ்ஐ எப்படி இருக்கான்ற லெவல் வரையும் ஒரு ஒரு கமிஷனருக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஆனால் நான் ஏன் தெரிஞ்சுக்கணும்னு கேட்பாங்க. அதுக்கு தான் கீழே அவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்பாங்க. அவங்களாம் இவ்வளோ பேர் இருந்து கூட இதெல்லாம் நடக்குது இல்லை, அப்போ நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டாமா? அதனால் இதில் வந்து ஒவ்வொருத்தரும் விழிப்போடு இருக்கணும், அது எல்லா மட்டத்திலையும் விழிப்போடு இருக்கணும். இருந்தால் தான் வந்து இந்த அரசாங்கத்துக்கு ஏற்பட்ட கெட்ட பேரை நீங்கள் தவிர்க்க முடியும். ஆனால் நீங்கள் நம்ம எப்படி பார்க்குறோம், இப்போது பிரகாஷ் இது Armstrong கை கொன்னுட்டாங்க வச்சுக்கோங்க. Armstrong கை கொன்னது ஒரு பக்கம் இருந்தால் கூட இந்த காவல்துறை எத்தனை அரசியல் தலைவர்களுக்கு உங்கள் உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு காப்பாற்றிருப்பாங்க. அந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. அவங்களோட இன்டெலிஜென்ஸ் இன்புட்ஸில் எவ்வளோ பேருக்கு சார் உங்களுக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க, உங்களுக்கு ஒரு த்ரெட் இருக்குது, நீங்கள் அவ்வளோ வெளியில் போகாதீங்க, நிறைய பேர் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அது ரொம்ப ஹைலி கான்ஃபிடென்ஷியலாக இருக்கும். உங்களுக்கு எனக்கும் அது தெரியறதுக்கான வாய்ப்பே கிடையாது. எத்தனையோ அரசியல் தலைவர்களுக்கு எவ்வளவோ த்ரெட்ஸ் இருக்குது. அதை வந்து போலீஸ்காரங்க உண்மையான நியாயமான நேர்மையான கடமை தவறாத போலீஸ்காரங்க நேராக போய் பார்த்து, சார் உங்களுக்கு கொஞ்சம் த்ரெட் இருக்குது, நீங்கள் வெளில வராதீங்க, இல்லை கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க, இல்லை போலீஸ் பாதுகாப்பு கேளுங்க. நீங்கள் நிறைய பேர் போலீஸ் பாதுகாப்போட சுற்றுறாங்க. அதனால் அப்படியே வந்து சொல்கிற விஷயங்களும் இங்கே நடக்குது. நம்ம இல்லைன்னு ஒரேடியாக வந்து போலீஸ் ஒன்றுமே முற்றிலும் செயலிழந்து போச்சுன்னு சொல்ல முடியாது. ஆனால் செயலிழந்து இருக்குது. அது எவ்வளோ ஒரு தடவை கலைஞர் சொன்னார், ரெண்டாயிரத்தி ஆறுன்னு நினைக்கிறேன் ஆட்சிக்கு வந்தபோது, காவல்துறை வந்து காவல்துறையின் ஈரல் கெட்டு போச்சு அப்படின்னாரு அவர். கிட்டத்தட்ட ஈரல் ஈரல் இப்போ ஈரல் கெட்டு போச்சுன்னு சொல்ல முடியாது. அதை கெடாத பார்த்துக்கிறது ஸ்டாலினோட பொறுப்பு என்பது என்னுடைய கருத்து.
இப்போ இந்த விவகாரம் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிற விவாதத்தை தாண்டி தேசிய அளவிலான விவகாரமாக மாறுது. Mayawati வந்து ஒரு நேஷ்னல் லீடர், அவங்க இங்கே வந்துட்டு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியா இல்லை அப்படின்னு பேசுனது மூலமாக தேசிய அளவிலான பிரச்சனையாக மாறிடுச்சு. இப்போ இது நேஷ்னல் லெவலில் விவாதிக்கப்படுது, சிபிஐ என்கொயரி இதுக்கு கேட்குறாங்க. இதை எப்படி ஸ்டாலின் சமாளிக்க போகிறார்?
இல்லை, இப்போ இதில் சிபிஐ என்கொயரி கேட்கறதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது சார். ஒன்று வந்து அவர் வந்து ஒரு பகுஜன் சமாஜ் பார்ட்டியோட மாநில தலைவர், அரசியல் ரீதியாக இருக்கார், அது ஒரு காரணம். இன்னொரு காரணம் வந்து இந்த கொலையில் சரண்டர் ஆனவங்க இருக்காங்கல்ல, அவங்க உண்மையான குற்றவாளிகளா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து எழுப்புறாங்க. யார்? அவங்க Mayawati யும் எழுப்புறாங்க, திருமாவளவனும் எழுப்புறாரு. ஸோ அதனால் அந்த ஸோ இவங்க தூண்டி விட்டவங்க உண்மையிலேயே ஆற்காடு சுரேஷ் அந்த அடிப்படையில் தான் அது கொலை நடந்ததா இல்லை வேறு விஷயத்தில் கொலை நடந்ததா நமக்கு தெரியாது. ஈவன் ஆருத்ரா விஷயங்களெல்லாம் கூட நிறைய பேர் பேசுகிறாங்க. இந்த ஆருத்ரா விஷயம் உண்மையிலேயே அது மாதிரி ஏதாவது இன்வெஸ்டிகேஷனில் வந்து வச்சுக்கோங்க, சிபிஐ கிட்ட போனால் அது நேர்மையாக நடக்குமான்ற இன்னொரு கேள்வி வரும் நமக்கு. ஆருத்ரா விஷயம் சிபிஐக்கு போச்சுன்னா அது எப்படி நடக்கும்ன்றது உங்களுக்கு தெரியும். ஆருத்ரா யார், அதுக்கு பின்னாடி யார் இருக்கான்றது உலகமே தெரிஞ்ச விஷயம். அப்போ அது சிபிஐக்கு போச்சுன்னா அது என்ன மாதிரி போகும்னு நமக்கு தெரியாது. இப்போ நீட் எக்ஸாம் பற்றி விசாரிச்சுருக்காங்க சிபிஐ. அப்போ நீட் எக்ஸாமில் வந்து இந்த இதில் ஏதோ ஒரு ஏதோ ஒரு பிஜேபி ஆள் மாட்டின்னு இருக்கான்னு வச்சுக்கோங்க குஜராத்தில், அது நேர்மையாக நடக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்க முடியுமா? இப்போ சிபிசிஐடி நீங்கள் சந்தேகப்படுறீங்கல்ல கள்ளக்குறிச்சியில் இங்கே என்கொயரி, அப்போது சிபிஐ ஏன் சந்தேகப்படக்கூடாது? எல்லாமே நீங்கள் ஒரு ஏஜென்சி சந்தேகப்படுறீங்கன்னா இன்னொரு ஏஜென்சி ஏன் சார் சந்தேகப்படக்கூடாது? அவன் இல்லைங்க எல்லாமே நல்லா இருக்குது நீட் எக்ஸாமில், எந்த பிஜேபி ஆளும் சம்மந்தம் கிடையாது.
இப்போ ஏஜென்சியே அவங்க சொல்லலை, அரசாங்கம் இந்த அரசாங்கத்துக்குள்ள நடக்கக்கூடிய சிக்கல்களை இதோட ஓன் ஏஜென்சி எப்படி கண்டுபிடிக்கும்னு சொல்றாங்க. தமிழ்நாடு அரசாங்கத்துடைய தமிழ்நாடு போலீஸ் சார்ந்த தமிழ்நாடு போலீஸ்ல இருக்கக்கூடிய சிக்கலையோ இல்லை தமிழ்நாட்டுக்குள்ள இருக்க சிக்கலையோ சிபிசிஐடியால பண்ண முடியாது, வெளியே அவுட் சைடு ஏஜென்சி வேணும்னு கேட்குறாங்க.
அதான் சார் சிபிசிஐடின்னு எதுக்கு தெரியுமா வச்சாங்க? ஒழுங்காக அந்த லா அண்ட் ஆர்டர் போலீஸ்னு ஒன்று இருக்குது. அவங்க வந்து இன்வெஸ்டிகேஷன்லாம் பல கேஸில் பண்ணுவாங்க. பட் சில இந்த மாதிரியான முக்கியத்துவம் வாய்ந்த கேஸில் வந்து ஒரு பியூர்லி இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்குன்னே ஒரு அமைப்பு அப்படின்னு ஒரு ஏற்படுத்தினாங்க. அதுதான் கிரைம் பிரான்ச் சிஐடியாக இருக்குது. ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து இந்த சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கிற வேலையெல்லாம் கிடையாது. சட்டம் ஒழுங்கு போலீஸ்க்கு இன்வெஸ்டிகேஷன் அது இது துப்பு துறக்கிறது, அங்கே போகிறது, ஆளை பிடிக்கிறது, சாட்சியங்களை தேடுறது, இதுக்கெல்லாம் அவனுக்கு நேரம் இருக்காது. சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு, ப பந்தோபஸ்து கிந்தோபஸ்து அந்த மாதிரி விஷயங்களே அவன் பிஸியாக இருப்பான், அவனுக்கு நேரம் இருக்காது. அதுக்காக இந்த பிரிவை உருவாக்கினாங்க. இப்போ முழுக்க முழுக்க அந்த கிரைம் பிரான்ச் ஒரு பர்டிகுலர் இதில் அந்த இன்வெஸ்டிகேஷன்லேயே முழுக்க இருப்பாங்க, அது அதில் கொஞ்சம் எக்ஸ்போர்ட்ஸாக இருப்பாங்கன்னு இந்த பிரிவை உருவாக்கப்பட்டது. இதை நீங்கள் நம்புறது நம்பாதது அவங்க தனிப்பட்ட ஒருத்தரோட விருப்பம். ஆனால் இது வந்து மாநிலத்தில் ஒரு சுப்ரீம் ஏஜென்சியாக இருக்குது. சிபிசிஐடின்றது ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியாக இருக்குது. இதை வந்து நம்புறது நம்பாதது, இது வந்து அரசாங்கத்துக்கு சாதகமாக செயல்படும், உண்மையை கொண்டு வராது அப்படின்னா இதே விஷயத்தை நீங்கள் சிபிஐக்கும் அப்ளை பண்ணலாம்ல. மத்திய அரசு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தில் சிபிஐ மு ஃபுல் என்கொயரி நடத்தும். ஈவன் இந்த விஷயத்தை நீங்கள் சிபிஐகிட்ட கொடுத்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு என்கொயரி நடக்குமா? சப்போஸ் சப்போஸ் எல்லோரும் பல பேர் பேசுகிற மாதிரி ஆருத்ரா விஷயங்கள் இதுக்குள்ளே இருக்கு வச்சுக்கோங்க. ஆருத்ராவுக்கு பின்னாடி யார் இருக்காங்க, அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. அப்போ சிபிஐ என்கொயரி ஃபுல்லாக நடக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பினா அதுக்கு பதில் இருக்கா? அதனால் யார் நம்ம சந்தேகப்படுறதுன்னா வந்து இல்லை, சந்தேகப்பட்டால் நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க. சிபிசிஐடி என்கொயரி தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டே ஆர்டர் அவங்க அலோவ் பண்ணால் தான் நடத்த முடியும். அந்த மாதிரி ஆர்டர் போட்டு வச்சுருக்காங்க. இல்லை கோர்ட் ஆர்டர் பண்ணால் ஒரு நடக்கலாம். இப்போ கள்ளக்குறிச்சி விஷயமே கோர்ட் வந்து இன்னும் சிபிசிஐடி என்கொயரிக்கு ஆர்டர் பண்ண மாதிரி தெரியல, அது இழுத்துகிட்டே இருக்குது ஆக்சுவலாக. இப்போ யாராவது Armstrong விஷயத்தில் வந்து கோர்ட்டுக்கு போனாங்கன்னா சிபிசிஐடி என்கொயரி கேட்டு உங்களை கோர்ட்டுமே கன்சிடர் இப்போ கோர்ட்டு அதை ஆலோசித்து கலந்து ஆலோசித்து அதை வந்து என்கொயரி பண்ணி அவங்க டிசைட் பண்ணலாம். தமிழ்நாடு கவர்மெண்ட்டு நிற்க விட்டிங்கன்னா அவங்க நிச்சயமாக அவங்க வந்து சிபிசிஐடி என்கொயரிக்கு போக மாட்டாங்க. ஏன்னா அவங்க தங்களோட தோல்வியை ஒப்புக்கொண்ட மாதிரி அவங்க எங்கள் எங்கள் போலீஸ் அதுக்கு தகுதி இல்லை, அவங்களே எப்படி சார் சொல்லுவாங்க என்னோட போலீஸ் அதுக்கு லாயக்கு கிடையாது அப்படின்றான். ஏன் எடப்பாடி எந்த கேஸை போலீஸ்க்கு ஹேண்ட் ஓவர் பண்ணார்? பொள்ளாச்சி கேஸ் அவரே போலீஸ்க்கு ஹேண்ட் ஓவர் சிபிஐக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணாரா? கோர்ட்டில் போட்டு தானே வாங்கினாங்க. சாத்தான்குளம் கேஸ் எப்படி போச்சு? அப்புறம் ப்ரெஷர் பண்ண பிறகு தானே அவர் கொடுத்தாரு. ஸ்டெர்லைட் கேஸ் எப்படி போச்சு சிபிஐக்கு? யார் ஹேண்ட் ஓவர் பண்ணாங்க? எடப்பாடியே ஹேண்ட் ஓவர் பண்ணாரா? ஹேண்ட் ஹேண்ட் ஓவர் பண்ணலையே சார். அதனால் எந்த நான் சொல்கிறது எடப்பாடி மட்டும் இல்லை, எந்த ஆளுங்கட்சியும் வந்து சில போது தாங்களாகவே ஹேண்ட் ஓவர் பண்ணுறதும் உண்டு. வெவ்வேறு ஸ்டேட்டில் வெவ்வேறு கனெக்ஷன்ஸ் இருக்கும் ஒரு க்ரைமில், அப்போது சில போது ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பொதுவாக நார்மலாக வந்து ஒரு கவர்மெண்ட் வந்து தன்னோட இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியால் ஒன்றும் பண்ண முடியாது, அதனால் நான் வந்து சிபிஐக்கு கொடுக்குறேன் அப்படின்னு எடுத்த உடனே கொடுக்க மாட்டாங்க. இந்த விஷயத்தில் எப்படி கள்ளக்குறிச்சியில் கொடுக்காத இன்னும் கவர்மெண்ட் இருக்கோ அதே மாதிரி Armstrong விஷயத்துலையும் கொடுக்க மாட்டாங்க. அது கோர்ட்டில் போயிட்டு நீங்கள் வாங்கி ஆர்டர் வாங்கினா தான் உண்டு. ஒருவேளை கோர்ட் சொன்னால் ஒருவேளை வேறு வழி இல்லாத கொடுப்பாங்க. அதனால் எடப்பாடிக்கு வந்து சிபிஐ என்கொயரி கேட்கறதுக்கான தகுதி அவருக்கு கிடையாது. Mayawati கேட்கலாம், அவங்க கட்சி தலைவர் கேட்குறாங்க. அது இன்னொன்று திருமாவளவன் சொன்ன மாதிரி சரண்டர் ஆனவனோட உண்மையான நோக்கம் என்ன? அவன் தான் உண்மையை குற்றவாளியா? அவன் சொல்கிற அவன் சொல்கிற விஷயம் உண்மையா? என்னோட பிரதரோட கொலைக்கு நான் வந்து பழிக்கு பழி வாங்கினேன் அப்படின்னா அது அது நீங்கள் எடுத்த உடனே அந்த ஃபேஸ் அப்படியே அதை நம்பிடுறீங்களா? நீங்கள் நம்பிட்டு அப்படியே ப்ரொசீட் பண்ண போகிறீங்களா? அதுக்கு பின்னாடி வேறு யாருமே இல்லையா? ஏதாவது பொலிட்டிக்கல் மோட்டிவ் ஏதாவது இருக்கா? இல்லை தனிப்பட்ட மோட்டிவ் தான் இருக்கா? இதை வந்து இன்னும் இல்லை யாராவது தூண்டி விட்டாங்களா அப்படின்ற விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? அதை வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. அது சிபிசிஐடி இப்போ பதினோரு பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அது இன்னும் ஃபர்தராக வந்து முதல் கட்ட விஷயங்கள் தான் இப்போ சொல்லியிருக்காங்க. பிரதரோட கொலைக்கு பழிக்கு பழி வாங்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அது உண்மையா இல்லையா இன்னும் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனில் நமக்கு தெரிய வரும் ஆக்சுவலாக.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.